நாம் நமக்கு எப்படி பிறப்பு அமைகிறது என்பதை கொஞ்சம் தெரிஞ்சுக்கலாமே. ஏன் நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டால் அதில் ஒரு இறைவன் கருணை இருக்கிறது உங்கள் உள்ளத்துக்கு புரியுங்கிறதுக்காக. ஆசிரியருடைய கருத்து அதுதான். சொல்றார், பொற்புடைய தந்தைதாய் போகத்து. அப்படியே உரைப்பகுதி அப்படியே பார்த்து கொண்டு வாங்க. அழகுடைய தந்தையும் தாயும் காம வேட்கை தீரும் வண்ணமாக உடல் உறவு கொள்ளும் காலத்து அவர்கட்கு மக்கட்பேறு உண்டு இல்லை என்பதை அறிந்து. எப்படி யார் அறிவது அது? இவர்களுக்கு மக்கட் செல்வம் உண்டு, இவர்களுக்கு மக்கட் செல்வம் இல்லை. இந்த உண்டு இல்லை என்பது எந்த அடிப்படையில் அமைகிறது? அவரவர் செய்த வினையின் அடிப்படையில் அமைகிறது. இது நமக்கு தெரியாது. நமக்கு கணக்கில் நம்மளால் அதை தீர்மானித்து சொல்ல இயலாது. ஆனால் அந்த இருவருக்குமான வாழ்க்கையில் அவர்களுக்கு ஒரு மழலை செல்வம் வேண்டும் அல்ல வேண்டாம் என்பதை அவங்க செஞ்ச பாவ புண்ணியத்தின் அடிப்படையில் இறைவன் தீர்மானிக்கிறான். நாம் நினச்சிட்டு இருக்கிறோம் நாம் தீர்மானிப்பது இல்லை.